வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை மறுநாள் வந்து ராகுல் காந்தி மணிப்பூர் போகிறாரு. இது ஒரு புதிய செய்தி. அதற்கு பிறகு வந்து நம்ம naidu அவர்கள் ஏற்கனவே எல்லாரும் பதினஞ்சாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வந்த தகவல் ஒரு லட்சம் கோடி கேட்டிருக்காரு நிர்மலா சீதாராமன்ட்ட. அப்படி வந்த தகவல். இதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் என்ன? ஏன் திடீர்னு ஒரு லட்சம் கோடி கேட்குறாரு? நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு இந்த விஷயம் வெளியில் வரல. இப்போது இந்த விஷயங்கள் வெளியே வருவதற்கான அவசியம் என்ன? இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாமல் கைவிடப்படும் நாயுடுக்கு எதிரான வழக்குகள். அப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய அரசை வைத்து தன் மீது உள்ள வழக்குகளெல்லாம் சரிகட்ட இன்றைக்கி naidu முயற்சி பண்ணுறாரா? பின்னால் இருக்கக்கூடிய மெகா திட்டம் என்ன? முந்துவது நாயுடுவா இல்லை மோடியா அப்படின்னு தான் பேசணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவர் இல்லைங்கிற அளவுக்கு மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு மட்டும் புரியுது. ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் நிறையா நடக்கும். நம்மளும் சொல்கிறோம் உடனடியாக ஆட்சி கவரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம நிதி இவர் லாலு சொல்கிற மாதிரி ஆகஸ்ட்டுன்னு சொல்கிறாரு, அது அவரோட நம்பிக்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மோடி அவர்களுடைய அந்த பிம்பத்தை உடைக்கும் வேலையில் பெருமளவுக்கு ராகுல் காந்தி ஜெயிச்சிட்டாருன்னே சொல்லலாம். அவர் நாடாளுமன்றத்தில் பேசுனதாகட்டும், யூபி விஷயமாகட்டும், நீட்டு விஷயமாகட்டும், அக்னிவீர் எல்லாத்துலேயும் பிஜேபி மோடி அப்படிங்கிற பெரிய இமேஜ் இன்றைக்கி இல்லை. அது வந்து ராகுல் காந்தியோட பெரிய வெற்றி. அது ராகுல் காந்திக்கு தான் தனிப்பட்ட முறையில் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஒட்டுண்ணி காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒட்டுண்ணி பிஜேபி தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்லையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிற தகவல் வர வர பிஜேபிக்கான இமேஜ் ஏற்கனவே முடிஞ்சது, மொத்தமாக முடிஞ்சது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் naidu ஏன் ஒரு லட்சம் கோடி கேட்டார் அப்படிங்கிறத ஒரு கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் ஆலோசனை கொஞ்சம் யோசனை பார்த்தா நமக்கு சில விஷயங்கள் புரியும். என்ன, இதே போல் ஏற்கனவே நம்ம வந்து வாஜ்பாய் அரசாங்கத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத் குஜரால் அவங்க இருக்கும்போது இருந்தார். அப்போ நாயுடுவுடைய செயல்பாடு என்ன, இப்போ நாயுடுவோட செயல்பாடு என்ன? ஏன்னா ஒருத்தருடைய வரலாறை பார்த்தோம்னா அவர் கடந்த காலத்தில் என்ன பண்ணார், இப்போ என்ன பண்ணாருங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். அப்போது இந்த மாதிரி பெருசாக அவருடைய ஸ்டேட்டுக்கு அப்போ டிமாண்ட் அவர் வைக்கலை, அவரோட டிமாண்ட் வேறையாக இருந்தது. இப்போ இந்த டிமாண்டை வைப்பதன் அவசியம் என்ன? ஹைதராபாத்தை உருவாக்கியதில் பெரிய பங்கு நாயுடுக்கு உண்டு. அப்பெல்லாம் இவ்வளவு காசை கேட்கல, இப்போ ஏன் கேட்குறாருங்கும்போது இன்னைக்கு நாயுடுவோட நிதி நிலைமை ஜீரோ. அதாவது என்னென்னா இன்னைக்கு நீங்கள் வந்து ரிசர்வ் பேங்க் இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலம், இப்போ நம்ம அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காருல தமிழ்நாடு நிறையா கடன் வாங்கிருச்சுன்னு. ஆனால் நம்மளை விட ஒரு முப்பது நாற்பது ஸ்டெப் பின்னால் இருக்கிறது ஆந்திரா, ரெட்டில் காட்டுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கூகுளில். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவே போட்டோம் தேர்தலுக்கு முன்னாடி.
எல் கட்டமைப்பு வசதியை தாண்டி மக்கள்கிட்ட அடித்து பணத்தை வாரி இறைச்சிட்டாரு நம்ம ரெட்டி. அவருக்கு தோத்தது உண்மையிலேயே அவருக்கு அவரே சொல்கிறாருல்ல, எப்படி நான் தோத்தனே தெரியல. அது உண்மையிலே எல்லாத்துக்கும் அதிர்ச்சி தான். ஏன்னா மக்களுக்கு பணம் ஏகப்பட்டது போயிடுச்சு. அதாவது கிரவுண்ட் ஒர்க் கட்டமைப்பு எதுவும் பண்ணல, மற்றபடி மக்களுக்கு ஏகப்பட்டது அள்ளி இறைச்சிட்டார். அந்த அள்ளி இறைச்சது ஏற்கனவே நிறையா நான் கோடி, இப்போ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கோடி. இன்னொன்று ஆந்திராக்குன்னு வருமானம் இல்லை. வருமானம் இல்லாத ஆந்திராவில் கடன் வாங்கி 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 செலவு பண்ணிக்கிட்டே இருந்தார். செலவு பண்ணி இன்றைக்கி வந்து அடுத்த அடுத்தது என்னென்னா, இப்போ பணம் கொடுக்க கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு கூட பணம் கொடுக்க முடியாத அளவுக்கு பென்ஷன் கொடுக்க முடியாத நிலமை. இவர் ஏகப்பட்ட நலத்திட்டங்களை கொடுக்குறேன்ட்டார். இப்போ பேருந்து பயண இலவசம், அது இலவசம், இது இலவசம், எல்லாத்தையும் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக ஒரு லட்சம் கோடி வேணும். அப்போ naidu என்ன பண்ணுவார்? பிஜேபி கொடுக்காதுன்னு தெரியும். சரி, பிஜேபியை வந்து naidu ஏன் கை விட்டாருன்னா மிரட்டலாமேன்னு கேட்கலாம். மிரட்டலாம், ஓரளவுக்கு மேலே மிரட்ட முடியாது. இவர் போனாலும் பிஜேபி தாக்கு பிடிச்சிடும். அதுக்கு நாயுடுக்கும் தெரியும், எதிராளி அசந்த போது அடிக்கணும்னு naidu பார்க்குறாரு, naidu அசந்த போது அடிக்கணும்னு மோடி பார்ப்பார். இதான் அரசியல். யார் ஜெயிக்க போகிறாங்கிறது காலம் தான் முடிவு சொல்லிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாயுடுக்கு அல்வா மாதிரி சில மேட்டருக்கு மாட்டுச்சு. நாடாளுமன்றம் விஷயம், நீட்டு விஷயம், அக்னிவேர் எல்லாத்துலேயுமே ஒரு இன்னொன்று சபாநாயகர் தேர்தலில் இவங்களே ஃபோன் பண்ணி ஐயா நீங்கள் தயவுசெய்து ஆதரவு கொடுங்கன்னு அவங்கள மோடியை ஃபோன் பண்ண வச்சார். இவர் போய் நிதிக்கு கேட்கறதுக்கு முன்னாடி அங்கேருந்து இவருக்கு ஃபோன் பண்ண வச்சது ராகுலுடைய சாமர்த்தியம். அதனால தான் இப்போ துணை சபாநாயகர் வேறு இழுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு naidu ஒரு லட்சம் கோடி கேட்குறாரு அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நாயுடுக்கு நல்லாவே தெரியும் ஒரு லட்சம் கோடி கொடுக்க மாட்டாங்கன்னு. ஆனால் இவர் கேட்டால் பிஜேபி கொடுக்கும்னு ஒரு இமேஜ் இருக்கக்கூடிய நேரத்தில் ராகுல் ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்குறாரு? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. ராகுல் கேட்பதற்கான நோக்கமே ரொம்ப தெளிவாக, அதாவது நம்ம naidu கேட்பதற்கான நோக்கமே ரொம்ப தெளிவாக, நான் வந்து அரசாங்கத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நான் ஒரு கிங் மேக்கராக நிறைய விஷயங்களை பிஜேபியில் கேட்டோம், ஆனால் பிஜேபி பின்னால் பண்ணித்தரேன் இருக்காருங்க, இப்போதைக்கு நிதியை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவது தன்னுடைய இமேஜை கொஞ்சம் கூட சரியாமல் பார்த்து கொள்ளணுங்கிறதுல naidu ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால தான் இந்த ஒரு லட்சம் கோடிங்கிறது எப்படி வெளியில் கசிஞ்சது. இப்போ naidu ஒரு கணக்கு போடுறாரு, ஆந்திர மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும், எனக்கு வந்து சபாநாயகர் அதெல்லாம் வேணாம்பா, எனக்கு எங்கள் எங்கள் ஸ்டேட்டு தான் முக்கியம், போலாவரம் டேம் முக்கியம், அப்படி முக்கியம். அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வச்ச கோரிக்கை இப்போ தான் வெளியில் வர தகவல் என்னென்னா, ஏகப்பட்ட கேஸ் naidu மேலே இருக்குது, அவங்க அவர் மேலேயும் அவங்க பையன் மேலாம் எப்படி அதெல்லாம் இப்போ வந்து ஒவ்வொன்றாக வித்ரா வாங்கணும், அது ரொம்ப முக்கியமான கோரிக்கை, இது வெளியே வராத கோரிக்கை. சரி, இந்த கோரிக்கையை வந்து வெளியில் வந்து நம்ம ஜெகன் சொல்ல வேண்டியதானு கேட்டால் ஜெகனுக்கு என்ன பிரச்சனை, அவர் மேலேயும் நிறைய கேஸ் இருக்குது. இப்போ என்ன சிக்கல்னா ஜெகன் தான் எதிர்த்து பேசணும், ஜெகனே அமைதியாக இருக்கார். அது நாயுடுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், naidu ரொம்ப தெளிவாக இந்த காயை நவுத்திட்டு இருக்காரு. என்னென்னா, ஷர்மிளாவோட நோக்கம் நாயுடுவை இந்தியா கூட்டணி கொண்டு வருது, ஜெகனுடைய நோக்கம் நம்ம மேலே கேஸ் வந்துராக இருக்கணும், மோடி நம்ம மேலே கோவப்படாமல் இருக்கணும் அப்படின்னு ஜெகன் நினைக்கிறாரு. naidu நினைக்கிறாரு ஷர்மிளாக்கும் நமக்கும் பிரச்சனை இல்லை, ஜெகனு நம்ம லைனில் வரமாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் மோடியை பார்த்து பயப்படுறார். அப்போ நம்மளுடைய காரியத்தை சத்தம் இல்லாமல் சாதிக்கணும், அதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க, கேஸெல்லாம் கொஞ்சம் முடிச்சு விடுங்க, இப்படி ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இது மறுக்கலாம் முடியாது. ஏற்கனவே அவர் பெய் இன்னொன்று அவர் பெயிலில் தான் வெளில வந்திருக்கார், ஜாமீனில் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கி வந்து மாநில முதலமைச்சரே சட்டுன்னு உள்ளே போடுற பிஜேபிக்கு நாயுடெல்லாம் ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் யோசனை பாருங்கள், தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு. naidu வந்து தனக்கு எதிராக செயல்பட போகிறாருன்னு ஒரு வேளை மோடி நினச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவார்? எஸ்டீம் போயிடுச்சுங்க, தூக்கி உள்ளே வச்சுருங்க, நம்ம பதவி போச்சு, அது வரைக்கும் பார்ப்போம், உள்ளே தூக்கி வச்சுருவோம், உள்ளே தூக்கி வச்சுட்டு பேரம் பேசுவோம். ஜெகன் நீ வந்து எனக்கு வந்து இந்த நாள் இருக்குல்ல எனக்கு கொடுத்துருப்பா, அவர் தூக்கி உள்ளே வச்சுட்டேன். அதனால் இது நாயுடுக்கு தெரியுமா? நாயுடுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. அப்போ அவர் நினைக்கிறார், நம்ம இருக்க கேஸை முதல்ல பிஜேபியை வச்சே எதிராக வாங்கிக்குவோம், அதுதான் நமக்கு சேஃப். ஏன்னா பிஜேபி தான் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க, எந்த எந்த வேலையும் பண்ணுவாங்க அப்படி அவர் ஒரு கணக்கு போடுறார். அதனால தான் முதல் நாள் அரவிந்த் அவர் பார்க்குறாரு, அது சிக்ஸ்டீன்த்து பே கமிஷன் த சேர்மனை பார்க்குறாரு, அரவிந்த் க கஜாரி. இது அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வெளியில் வந்து கம்முன்னு இருந்துட்டு இன்றைக்கி ஒரு லட்சம் கோடின்னு சொல்கிறதன் விளைவாக ஆந்திரா மக்களிடம் ஒரு லட்சம் கோடி நான் கேட்டேன், பெரிய லெவலுக்கு naidu கேட்டிருக்காருப்பா, அவங்க கம்மியாக பணம் கொடுத்தாங்கன்னா ஓரளவு கொடுத்துருக்காங்க, இன்னும் நமக்கு தேவைப்படும், வலியுறுத்தி கேட்போம், இதோடு நிறுத்திக்குவார். எப்போனாலும் என்னால் பேசிக்கலாம். ஏன்னா சில சமயம் இவருக்கு இவர் பாஞ்சாயிரம் கோடி கேட்டாங்கன்னு இப்போ நியூஸ் வந்ததுன்னா, என்னங்க ஒரு லட்சம் கோடி தேவைப்படுது, இவர் பாஞ்சாயிரம் கோடி கே கேட்டு வந்திருக்காரு, அப்போ naidu பணிந்து விட்டார், அவர் மேலே நிறைய கேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதை மறைக்கிறதுக்காக வெளியில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் இது. பிஜேபிக்கும் தெரியும். பிஜேபி சத்தம் இல்லாமல் பார்ப்போம். அவங்க என்ன சொல்லுவாங்க, கேட்டாங்க நான் கொடுக்குறோம், படிப்படியாக கொடுக்குறோன்னு சொன்னோன்னு. இது ஒரு பக்கம். இப்போ நிதிஷ்க்கு எதிராக இவர் வந்து வழக்குகளை வாபஸ் பெறுவது அப்படிங்கிறது, அதான் நாயுடுக்கு நாயுடுக்கு எதிராக வழக்குகளை வாபஸ் பெறுவதுங்கிறது மோடி அவர்கள் எப்படி பார்ப்பாருன்னா, எல்லா கேஸையும் வாபஸ் நம்ம மூலியமாக வாங்கிட்டு நமக்கே நாளைக்கு ஆப்படிச்சாருன்னா என்ன பண்ணுறது? ஆனால் வாபஸ் வாங்காமலும் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ எதை காரணம் காட்டி naidu மேலே இருக்க கேஸை வந்து வாபஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவீங்க? ஒன்றே கேட்பார்ல சுனிதா பட்டேல், அஜித் பவாருடைய ஒய்ஃபு, அவங்களுக்கு இருபதாயிரம் கோடி வாபஸ் வாங்கினீங்களா இல்லையா? கூட்டுறவு சங்கம் எப்படி பண்ணீங்க? அஜித் பவார் மேலே இருக்க கேஸை வந்து ஏன் சிபிஐ நிறுத்துச்சு? பிரபு பட்டேல் மீதான விஷயத்தை ஏன் நிறுத்துச்சு? கேட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல, கேட்கறதுக்கு என்னங்க பதில்? ஒரு பதிலும் இருக்காது. அப்போ என்ன ஆகும்? naidu சொல்கிற விஷயத்த பண்ணுவார். நம்ம நம்மளுடைய கணிப்பு சரியாக இருந்தால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மோடிக்கு இப்போதைக்கு naidu மேலே இருக்க வாப க கேஸ்களை வாபஸ் வாங்குறது ஒரு பக்கம் த்ரெட்டனிங்காக இருந்தாலும் அதை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார். அதனால் பண்ணியே ஆவார். ஏங்க உங்கள்கிட்ட ஒரு லட்சம் கோடி கேட்குன்னு அழுத்தமாக இருந்திருக்க முடியும், எனக்கு அது கூட வேணாம், எனக்கு கொடுக்குறத கொடுங்க, என் கேஸெல்லாம் முதல்ல வாபஸ் வாங்கணும், வாபஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வைப்பார். எப்படி சந்திரசேகர் ராவ் வந்து ஸ்டேட்டை பிரித்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் காங்கிரஸை கழட்டி விட்டார், அதே கதை தான். வரலாறு திரும்பும், நீங்கள் ஏற்கனவே பண்ணதான் உங்களுக்கு திரும்பும்.
சரி, இப்போ மோடி என்ன நினைப்பார், மோடி என்ன நினைக்கிறாரு, போகிற வரைக்கும் போட்டு பார்த்துடலாம் பார்த்துக்கலாம். அவர் ஒரு கணக்கு போடுவார், எல்லாரும் ஒரு கணக்கு போடுறாங்கல்ல. அப்போ naidu இந்த ஒரு லட்சம் கோடி அப்படின்னு சொல்கிறது பிஜேபிக்கு இடியை இறக்கி விட்டார், பிஜேபி கௌரவ போகுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. ஒரு லட்சம் கோடி கேட்பார், அவங்க கொடுக்குறத வாங்கிக்குவார். இந்த விஷயங்கள் நம்ம சொன்ன அந்த வழக்குகள் விஷயம் நமக்கு தெரிஞ்ச எந்த சேனலையும் பேசியிருக்க மாட்டோம், கண்டிப்பாக இனிமேல் வரும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆந்திராவை பற்றியும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு அந்த கள நிலவரத்தை அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்காம நம்ம பேச முடியாது. ஏன்னா நான் எட்டாம் தேதி வந்து ஷர்மிளா அவர்கள் கூட்டம் போடுறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். கூட்டம் போடுறாங்க, ஆனால் ராகுல் வரல பொழுது, ராகுல் மணிப்பூர் போகிறார் அன்னைக்கு. ஆனாலும் இந்த கூட்டம் நடக்க போகிறது, அவருடைய பிறந்தநாள். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூ சூழ்நிலையில் சத்தம் இல்லாமல் naidu வந்து பணத்தை வாங்குவதில் குறியாக இருக்கிறார். அடு அதை விட முக்கியம் கேஸு. இந்த கேஸுங்கிற விதம் ஒவ்வொன்றும் அந்த கேஸை நீங்கள் பார்ப்பீங்க கொஞ்ச நாளாக அந்த திறன் மேம்பாட்டு கழகம் அதிலிருந்து ஒவ்வொன்றா அவர் வந்து வெளியில் வரும்போதே நமக்கு ஒரு விஷயம் புரியும். சத்தம் இல்லாமல் சாதித்து கொண்டிருக்கிறார் naidu. இதை பார்த்துட்டு என்ன ஆகும், ஏற்கனவே நிதிஷ் கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் எல்லாரும் அவங்களுடைய கேஸை வாபஸ் வாங்குறதுக்கான வேலைகள்னா அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஜெயலலிதாமா ஒரு பாடம், ஜெயலலிதாமா வாஜ்பாயிட்டு இருக்கும்போது அந்த கேஸ்லாம் வித்ரா வாங்கியிருக்கணும், வாங்காமல் விட்டுட்டாங்க. அதனால் அவங்க உள்ளே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துங்க சிபு சோரன் எல்லாரும் இன்னும் இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்திருந்தால் ஒரு பேச்சுக்கு வைங்க, சிபு சோரன் ஆதரவோடு நம்ம ஹேமந்த் சோரன் ஆதரவோடு காங்கிரஸ் வந்திருந்தால் அவர் வாபஸ் வாங்க மாட்டாரா? கெஜ்ரிவால் வாபஸ் வாங்கியிருக்க மாட்டாரா? அதனால் நிறைய விஷயம் இருக்குது. சஞ்சய் ரகாவத் வாபஸ் வாங்கியிருக்க மாட்டாரா? அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி வாபஸ் வாங்குறது நடக்கும். பிஜேபியில் ரொம்ப மட்டமாக நடக்கும், மற்றவங்களாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுவாங்க. பிஜேபி ரொம்ப மோசமாக பண்ணுவாங்க. பிஜேபி வழியை காட்டிடுச்சு. காங்கிரஸ் வந்தால் இதோட கூட பண்ணலாம். மற்றபடி naidu மோடி இவர்கள் ரெண்டு பேரும் இவர் அவரை யோசிக்கிறார், அவர் இவர் யோசிக்கிறார். ஒரு ஆடுபுலி ஆட்டம் எப்போது தொடங்கிருச்சு. ஜெயிக்க போகிறதா இல்லையாங்கிறது இவருக்கும் நிம்மதியாக இருக்க முடியாது, இவரும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் என்ன விஷயம், ஆட்சிக்கு எதிரான குறைய சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையுமே பார்த்துட்டு ராகுல் நிம்மதியாக இருப்பார், இவரும் மெஜாரிட்டி யார், நாயுடுக்கும் மெஜாரிட்டி, அவரும் நிம்மதியாக இருப்பார். நிம்மதி இல்லாமல் தவிப்பது மோடி. அமித்ஷாவுக்கும் பிரச்சனை இல்லை, அவருடைய ஓட்டிடுவார் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.